அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நஃபில் தொழுகைகளில் ஹாஜத் நஃபில் தொழுகை என்று ஒரு தொழுகை இருக்குது. இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதுள்ளார்கள், சஹாபாக்களும் தொழுதுள்ளாங்க. ஹாஜத் நஃபில் அதாவது துன்யா உலக ரீதியான ஏதாவது தேவை இருந்தாலும் சரி, மார்க்க ரீதியான ஏதாவது தேவைகள் இருந்தாலும் சரி, அதை நம்ம அல்லாஹ்விடத்தில் மன்றாடி கேட்பதற்கு ஒரு தொழுகை தான் ஹாஜத்து நஃபில் தொழுகை. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஹவுலா பின்த் சாலப் ரலியல்லாஹு அன்ஹா ஒரு சஹாபி பெண்மணி இருந்தாங்க. அவங்களுடைய கணவர் லிஹார் செஞ்சுட்டாங்க. லிஹார்னு சொன்னால் கணவன் மனைவி ரெண்டு பேரும் பிரிஞ்சிருப்பாங்க. அறியாமை காலத்தில் அதுதான் சட்டம். அப்போ அந்த பெண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட முறையிட்டாங்க. நபி அவர்கள், என்னால் ஒன்றும் செய்ய முடியாது, லிஹாருடைய சட்டம் அப்படித்தான் இருக்குது, உன்னுடைய முதுகு என்னுடைய தாயுடைய முதுகை போன்று இருக்கு அப்படின்னு ஒரு கணவர் மனைவியை பார்த்து சொல்லிட்டா அதோட ரெண்டு பேரும் பிரிஞ்சிடணும், இது சட்டம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவுலா பின்த் சாலப் ரலியல்லாஹு அன்ஹா, நான் ஒரு குடும்ப பெண், ஏழ்மையான பெண், எனக்கு குழந்தைகள் நிறைய இருக்கிறாங்க, அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்னிடத்துல வசதி வாய்ப்பு இல்லை என்றெல்லாம் முறையிட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அந்த பெண்மணிக்கு ஒரு சரியான தீர்வு கொடுக்க முடியல. அந்த பெண்மணி வீட்டுக்கு சென்றார்கள், உழு செய்தார்கள், ரெண்டு ரக்காத் தொழுதார்கள், அல்லாஹ்விடத்திலே அழுது மன்றாடினார்கள். அல்லாஹு தாலா சூரத்துல் முஜாதலா என்ற சூறாவை இறக்கி வச்சான். அது சமி அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா வ தஷ்தகி இலல்லாஹ். அல்லாஹு தாலா உங்கள் இருவருடைய அந்த உரையாடலை கேட்டு விட்டான் என்பதாக சொல்லி அந்த ஒரு பெண்ணை ஒரு மனைவியை கணவர் திஹார் செய்து விட்டால் அதற்கு என்ன தீர்வு, அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் என்பதை சொல்லி அந்த கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வதற்கு அல்லாஹ் வழிவகுத்தானே, அது எதனால் அந்த ஹாஜத் நஃபில் தொழுகை அந்த பெண் தொழுததால் கிடைத்தது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை முனாஃபிக்குகள் இட்டு கட்டுனாங்க, அவதூறு பரப்பினாங்க அவங்களுடைய கற்புத்தன்மையை பற்றி. அப்பொழுது மதீனால மிகப்பெரிய ஒரு குழப்பமா இருந்தது. அது அவங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா உம்மஹாத்துல் முஃமினீன், முஃமின்களின் தாய், தன்னுடைய தாய் வீட்டுக்கு அபூபக்கர்லானுடைய அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே இருந்து அவர்கள் தொழுது அல்லாஹ்விடத்திலே மன்றாடி கொண்டே இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பத்தினி பெண், பரிசுத்தமான பெண், அவதூறு கூறினால் எப்படிப்பட்ட தண்டனைகள் கிடைக்கும், அவதூறு என்பது எவ்வளவு பெரிய பாவம் என்ற கருத்துப்பட சூரத்து நூருடைய ஆயத்துகள் எல்லாம் இறங்கியது. இதனால் ஹாஜத்து நஃபில் தொழுகைங்கிறது எவ்வளவு ஒரு சக்தி வாய்ந்த தொழுகை, எவ்வளவு பலம் வாய்ந்த தொழுகை என்பதை நாம இதன் மூலமாக தெரிஞ்சு கொள்ளலாம். அது தொழுவதுக்கு எவ்வளோ நேரம், 2 நிமிஷம், அதாவது ஒரு 5 நிமிடங்கள் கூட செலவாகாது. ஒழு செய்து 2 ரக்காத்து தொழுது லா இலாஹ இல்லல்லாஹுல் ஹலீமுல் கரீம் சுபஹானல்லாஹி ரப்பில் அர்ஷில் அஸீம் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அஸ்அலுக மூஜிபாதி ரஹ்மதிக் வ அஸாயிம மக்ஃபிரதிக் வல் கனீமத மின் குல்லி பிர் வஸ்ஸலாமத மின் குல்லி இஸ்ம் லா ததஅ லி தம்பன் இல்லா கஃபர்த வலா ஹம்மன் இல்லா ஃபர்ரஜ்த வலா ஹாஜத்தன் ஹிய லக ரதைத இல்லா கதைத்தஹா வலா ஹாஜத ஹிய லக ரிலன் இல்லா கதைத்தஹா யா அர்ஹமர் ராஹிமீன் என்ற துவாவை ஓதினால் அல்லாஹு தாலாவுடைய எல்லா தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பான். இந்த துவா வந்து இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அக்கண்ணியமிக்கவர்களே, ஹாஜத் நஃபில் தொழுகை, அதை நஃபிலான தொழுகையை நாம தொழுது அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இம்மை மறுமையினுடைய எல்லா தேவைகளையும் பெற்றுக்கொள்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.